இவரை பார்த்த மாத்திரத்தில் நீங்கள் யார் என்று கண்டுபிடித்து விட்டால் நீங்கள் உண்மையிலேயே மிகப்பெரிய திரை இசை ரசிகர். ஒருவேளை நீங்கள் கண்டுபிடிக்க இயலவில்லை எனில் இரண்டு பாடல்களை தருகின்றேன். அந்த பாடல்களை கேட்டுவிட்டு அந்த குரலை கண்டுபிடியுங்கள் பார்ப்போம் யார் என்று.
செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, வெள்ளமனோ உள்ள மச்சான் விழியோர ஈரம் என்ன
போன்ற பல சூப்பர் ஹிட் பாடல்களை பாடிய இந்த அற்புதமான பாடகியை நீங்கள் யார் என்று கண்டுபிடித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இல்லை என்றாலும் பரவாயில்லை. இவர் அதிகம் பிரபலமில்லை என்றாலும் இவருடைய பெயரை சொன்னால் ஓ அவரா என்று சட்டென்று புரிந்து கொள்வீர்கள். அவர் வேறு யாரும் அல்ல.
மன்னவா மன்னவா மன்னாதி மன்னனல்லவா, காதல் மயக்கம்
போன்ற மிக பிரமாதமான பாடல்களை 1980-90களில் பாடி தமிழ் திரையிசைக்கு தந்த சுனந்தா என்கின்ற அந்த பாடகியை பற்றித்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். வசிய குரலுக்கு சொந்தக்காரரான இந்த பாடகி சுனந்தா அவர்கள் பிறந்தது கேரளாவில். படித்து பட்டம் பெற்றவர். கர்நாடக இசை முழுமையாக பயின்றவர். ஒரு டிராக் சிங்கராகத்தான் தமிழுக்கு அறிமுகமானார். அறிமுகப்படுத்தியவர் சாட்சாத் இளையராஜா. பாடும்பொழுது இவர் காட்டிய பிர்கா இளையராஜாவை கவர்ந்தது. கமகமம் சிறப்பாக வைப்பார். உடனே ஒரு படத்தில் அறிமுகப்படுத்திவிட்டார். அது எந்த படம் தெரியுமா? AVMஇன் புதுமை பெண், பாரதி ராஜாவின் இயக்கத்தில் வெளிவந்து ஒரு கலக்கு கலக்கிய படம். 1984இல் வெளிவந்த படம். இளையராஜாவின் இசை அனைவரையும் கட்டி போட்டது. பாண்டியன் ரேவதி மண்வாசனைக்கு பிறகு இருவரும் இணைந்து நடித்த இரண்டாவது படம் இது. ஒரு கவிநயமிக்க பாடல் இது. ஒரு புத்தம் புது குரலை தேடிக்கொண்டிருந்தார் இசைஞானி இளையராஜா. இந்த புத்தம் புது குரல் தான் இந்த வீடியோவின் நாயகி சுனந்தா அவர்கள்.
காதல் மயக்கம்.
சன்னமான குரல் சுனந்தாவினுடையது. எந்த நடிகைக்கும் அப்படியே அப்ரோப்ரியேட்டாக இருக்கும் என்கின்றார் இசைஞானியின் இளையராஜாவின் சகோதரர் கங்கை அமரன்.
அழகிய கண்கள் துடிக்கும்.
கேரளத்தில் கல்லூரியில் படிக்கும் பொழுதே கர்நாடக சங்கீதத்தை முழுமையாக பயின்றிருக்கின்றார் சுனந்தா. அவ்வப்பொழுது மேடை கச்சேரிகளில் மலையாள பாடல்களை பாடிக்கொண்டிருந்தாலும் அவரது குறிக்கோள் சினிமாவில் பாட வேண்டியது. அதுவும் தமிழ் சினிமாவில் பாட வேண்டியது.
இது ஒரு காதல் மயக்கம்.
மலையாளம் தமிழ் இரண்டு மொழிகளுக்கும் மிகுந்த வித்தியாசம் இல்லை என்றாலும் கூட தமிழ் வார்த்தைகளை உச்சரிப்பதற்கு மிகவும் பயந்தாராம் சுனந்தா.
அழகிய கண்கள் துடிக்கும்.
ஆனால் தான் கற்று வைத்திருந்த கர்நாடக சங்கீதம் தன்னை இளையராஜாவிற்கு அடையாளம் காட்டியது என்று பணிவுடன் கூறுகின்றார் சுனந்தா.
ஆலிங்கனங்கள் பரவசம், இங்கு அனுமதி இலவசம்.
பாட வரும்பொழுது சுனந்தாவுக்கு KJ Yesudas, Ilaiyaraaja, SP Balasubrahmanyam, Janaki இவர்களை தவிர வேறு யாரையும் பெரிதாக தெரியாதாம். புதுமை பெண் என்கின்ற அந்த படத்தை தொடர்ந்து கே பாக்யராஜ் இயக்கத்தில் உருவாகின்றது ஒரு படம். அந்த படத்தின் பெயர் சின்ன வீடு. 1985 ரிலீஸ் ஆகிறது. அந்த படத்தில் ஒரு பாடல் பாடுவதற்கு ஒரு சன்னமான குரல் தேவை என்று பாக்யராஜ் சொல்கின்றார் இளையராஜாவிடம். அதற்கு ஒப்பந்தமாகின்றார் சுனந்தா. சுனந்தா பாடிய அந்த அற்புதமான பாடல்தான்
வெள்ளமனோ உள்ள மச்சான்.
இந்த அழகிய குரல் யாருடையது என்று அனைவரும் ஆராய்ச்சி செய்தார்கள்.
விழியோர ஈரம் என்ன?
சுனந்தாவுடன் பாடிய மலேசியா வாசுதேவன் சுனந்தாவை மிகவும் பாராட்டினாராம். என்னை விட நீங்கள் தான் சிறப்பாக பாடினீர்கள் என்று.
பக்கத்திலே நான் இருந்தும்
இந்த பாடல் பதிவேற்றம் செய்யப்படும் பொழுது வேறொரு பாடலை பாடுவதற்காக SP பாலசுப்ரமணியமும் ஜானகியும் அங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களும் இவர் பாடுவதை பார்த்துவிட்டு மிகவும் அழகாக பாடினீர்கள் என்று பாராட்டினார்களாம் சுனந்தாவை.
துக்கத்திலே நீ இருந்தா
தனது விருப்பத்திற்கேற்ற ஒரு அற்புதமான குரல் கிடைத்திருக்கின்றது என்று இளையராஜாவிற்கு ஏக சந்தோஷம்.
கரை சேரும் காலம் எப்போ?
ஒரு ஒயிட் ரிப்போர்ட் ரெகக்னிஷன் கிடைத்திருக்கின்றது இசை மேதாவிகளிடமிருந்து. அவர் அடுத்த பாடல் பாடுகிறார். அந்த பாடலை பாருங்கள்.
செண்பகமே செண்பகமே.
திரைப்படம் எங்க ஊரு பாட்டுக்காரன் அனைவரும் அறிந்ததே. 87ல ஒரு கலக்கு கலக்கிய படம், சூப்பர் ஹிட் ஃபில்ம் இது. இந்த ஒரே பாடலை இரண்டு வெவ்வேறு ஹீரோயின்களுக்கு வெவ்வேறு பாடகிகள் பாடியிருப்பாங்க. நிஷாந்திங்கிறவங்க ஒரு ஹீரோயின், அவங்களுக்கு பாடினது சுனந்தா. அது மாதிரி ரேகா அவங்க இன்னொரு ஹீரோயின், அவங்களுக்கு பாடினது ஆஷா போஸ்லே. இது சுனந்தா சம்பந்தமான வீடியோ அல்லவா, அதனால சுனந்தா பாடிய பாடலைத்தான் நாம் இங்கு குறிப்பிட்டாக வேண்டும். மற்றொரு முக்கிய செய்தி என்னவென்றால் சுனந்தா பாடிய பாடல் தான் ஏழியராக ரெக்கார்ட் செய்யப்பட்டது என்கின்றார்கள்.
தென்பொதிகை சந்தனமே.
பாடல் பதிவு செய்யப்படும் பொழுது இன்னொரு வேர்ஷன் வந்து ஆஷா போஸ்லே பாட போறாங்க அப்படிங்கிறது சுனந்தாவுக்கு தெரியாதாம். அப்படியே அந்த ஆஷா போஸ்லே பாடின அந்த பாடலை அப்படியே பதிவிட்டால் தான் என்ன அப்படின்னு யாராவது கேட்கக்கூடும். அதுக்காக அவங்க பாடின போர்ஷனே கொஞ்சம் போட்டிருக்கோம், பாருங்க நீங்கள். ஆஷா போஸ்லே அவர்களை பற்றி தனியாக நாம் ஒரு வீடியோ போடலாம். இருந்தாலும் இந்த வீடியோவில் அந்த காயின்சரைஸ் ஆகிறதுனால நம்ம சில வரிகள்.
செண்பகமே செண்பகமே.
ஸ்கேல், டெம்போ எல்லாமே ஒன்றே தான். பட் உச்சரிப்பு மட்டும் அப்படியே அந்த நார்த் வெஸ்ட் ஸ்டைல் அப்படி கொஞ்சம் மாறும்.
தென்பொதிகை சந்தனமே.
2 முறை தேசிய விருதுகள் வாங்கினவங்க ஆஷா போஸ்லே. அது மாதிரி தாதா சாஹிப் பால்கே விருது வாங்கியிருக்கிறாங்க. அதோடு இல்லாமல் அதிகமான பாடல்களை பாடிய ஒரு இந்திய பாடகி அப்படிங்கிற பெருமையெல்லாம் உங்களுக்கு உண்டு. அதெல்லாமல் இன்னொரு விருது பத்ம விபூஷன் விருது வாங்கியிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய பாடகிக்கு இணையாக நமது இந்த வீடியோவினுடைய நாயகி சுனந்தா பாடியிருப்பது சிறப்பு தானே. ஆக சுனந்தாவின் நம் பாடலை தொடர்வோம்.
தேடி வரும் எம்மனமே.
அனைத்து இசை அமைப்பாளர்களும் சுனந்தாவை பாராட்டியது ஒரே ஒரு விஷயத்தில், அந்த பெர்கா, அந்த கமகமம் மிக அருமையாக வைப்பார்கள் என்று ஒரு பெருமை இவருக்கு உண்டு.
சேர்ந்திருந்தா சம்மதமே.
சுனந்தாவிற்கு அத்தனை பெரிய புகழை தேடி தந்தது இந்த பாடல்.
செண்பகமே செண்பகமே.
சுனந்தா பாடிய அடுத்த பாடலுக்கு செல்வோம் நேயர்களே. அதுவும் மிக அழகான பாடல், சூப்பர் ஹிட் பாடலும் கூட. சொல்ல துடிக்குது மனசு அப்படிங்கிற படம். அது வந்து மேல் வெர்ஷன் வந்து ஜேசுதாஸ் பாடியிருப்பார். அதில் ஃபிமேல் வெர்ஷன் தனியே இவங்க பாடியிருப்பாங்க, சுனந்தா பாடியிருப்பாங்க, பிரம்மாவா பாடியிருப்பாங்க அந்த பாட்டு.
பூவே செம்பூவே உன் வாசம் வரும்.
இந்த பாடல் அந்த திரைப்படத்தில் அசரீரியாக ஒலிக்கும். பட காட்சிகள் இடம்பெற்றதாக தெரியவில்லை, கமெண்டில் குறிப்பிடவும்.
வாசல் என் வாசல் உன் பூங்காவனம்.
சுனந்தாவின் குரலில் உள்ள ஒரு இனிமையை பாருங்கள், அத்தனை ஒரு இனிமை. இந்த பாடலை மேல் வேர்ஷன் ஜேசுதாஸ் பாடியிருக்கிறார், அவருக்கு இணையாக பாட வேண்டும். அதுபோல செண்பகமே செண்பகமே என்கின்ற பாடல் ஆஷா போஸ்லே பாடியிருக்கின்றார், அதுக்கு பேரலாக இருக்க வேண்டும். இது ஒரு சவால் நிறைந்த சூழ்நிலையாக இருந்திருக்க வேண்டும் சுனந்தாவிற்கு. சுனந்தாவின் மீது, சுனந்தாவின் திறமையின் மீது நம்பிக்கை வைத்து இளையராஜா இந்த வாய்ப்பை வழங்கியிருந்திருக்க வேண்டும் என்றே எண்ண தோன்றுகிறது. சுனந்தா பாடிய அடுத்த பாடலுக்கு செல்வோம் நேயர்களே. மிக அற்புதமான பாடல்.
இது ஒரு sweetest song among all the songs sung by Sunanda என்கின்றார்கள்.
மன்னவா மன்னவா மன்னாதி மன்னனல்லவா.
வால்டர் வெற்றிவேல் 93இல் வந்த படம் இது. மிக ரொம்ப அருமையாக ஓடின படம் இது. யாருக்காவது தெரியாமல் இருக்குமா என்ன? சத்யராஜ் நடித்த படங்கள்லேயே ரொம்ப ஜாஸ்தியான வசூலை அள்ளி கொட்டிய படம். மியூசிக் ரொம்ப பிரமாதம், ரீ ரெக்கார்டிங் அதை விட பிரமாதம். அதிலும் இந்த பாடல் ஆஹா ரொம்ப ட்ராஜடைஸ்ட் இந்த சாங். அது ஒரு பக்கம் ரொம்ப இழைச்சிருப்பார் இளையராஜா.
நீ புன்னகை சிந்திடும் சிங்கார கண்ணனல்லவா.
சில படங்கள் தான் எல்லா செக்ஷனும் அப்படியே அமைந்து போகும். அதுபோல் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், பாடல்கள், பிக்சரைசேஷன், அதுமாதிரி கேமரா ஆங்கிள் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அந்த படம்.
மழலைகள் யாவும் தேனும் மரகத வீணைதானும்.
இந்த பாடலை பாடியவர் சுனந்தா என்பது நிறைய பேருக்கு தெரியாது. ஸ்வர்ணலதாவின் குரலோ என்று கூட சிலர் நினைக்கலாம். அத்தனை பொருத்தம், மெத்த பொருத்தமாக இருக்கும் சுனந்தாவின் குரல் இந்த பாடலில். இந்த படத்தினுடைய டைரக்டர் பி வாசு அவர்களுக்கு மிகப்பெரிய பெருமையை தேடி தந்த படம் இது.
மடியிலே ஆடும் பூந்தேரோ.
இன்றைய வீடியோவின் நாயகி சுனந்தா அவர்கள் பாடிய அடுத்த பாடல் என்னவென்று பார்ப்போம். ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் சுனந்தா பாடியிருக்கின்றாரா என்றால் பாடியிருக்கின்றார். கிழக்கு சிமையிலே என்கின்ற படத்தில் ஷாகுல் ஹமீத், டி.கே. கலா, சுனந்தா மூவரும் சேர்ந்து பாடிய பாடல் இது. பாடகர் ஷாகுல் ஹமீதை பற்றி நம்ம ஓரிரு வரிகள் அவசியம் சொல்லியாக வேண்டும் இந்த வீடியோவில். ஏ.ஆர். ரஹ்மான் அவர்களுக்கு மிகவும் பிடித்த பாடகர் ஷாகுல் ஹமீது. காரணம் இவருடைய குரல். எத்தனை மேல்ஸ்தாயி சென்றாலும் கொஞ்சமும் பிசிறு இருக்காது இவருக்கு என்பார் ஏ.ஆர். ரஹ்மான். ஏ.ஆர். ரஹ்மான் இசைத்துறைக்கு வருவதற்கு முன்பிலிருந்தே இவர் பழக்கமானவர் ஷாகுல் ஹமீது அவர்கள். இருவரும் தொலைக்காட்சியில் கூட சில நிகழ்ச்சிகளெல்லாம் நடத்தியிருக்கின்றார்கள்.
எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு.
ஆர். ரஹ்மான் இசைத்துறைக்கு வந்த காலத்திலிருந்து அவருடைய பெரும்பாலான படங்களில் ஓரிரு பாடல்கள் பாடியிருப்பார். காரணம் இவருடைய குரல் அவருக்கு பிடிக்கும். இது ஒரு புறம்.
பள்ளிக்கூடம் போக இல்ல பள்ள பட்டி வட இல்ல கோக்குமாக்கு ஆகி போச்சு எனக்கு.
இவர் பாடிய பாடலுக்கு மெட்டு கட்டும் பொழுது ஷாகுல் ஹமீதை பக்கத்தில் வைத்துக் கொண்டுதான் மெட்டு கட்டுவாராம் ஏ.ஆர். ரஹ்மான். இதெல்லாம் பழைய செய்தி. இந்த அற்புதமான பாடகருக்கு நேர்ந்த கோரச் சம்பவம் மனதை உலுக்கும்.
இத குத்தமுன்னு சொன்னா.
அவன் கிறுக்கு.
இசை நிகழ்ச்சி ஒன்றை நடத்தி முடித்துவிட்டு வீடு திரும்பி கொண்டிருந்த பொழுது ஒரு விபத்து, ஒரு அகால மரணம் அடைந்தார் இந்த ஷாகுல் ஹமீது. 1998இல் இவர் இந்த மண்ணை விட்டு பிரிந்தார்.
எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்கமாக போச்சு கணக்கு.
இந்த மிக அற்புதமான குரலை கொண்ட ஷாகுல் ஹமீதை AR Rahman மாத்திரமல்ல, இந்த தமிழ் இசைத்துறையை மறக்கவே மறக்காது. தமிழ் இசை ரசிகர்கள் அனைவரும் அவர்களது மனதில் வைத்திருக்கின்றார்கள் ஷாகுல் ஹமீதை.
பள்ளிக்கூடம் போகையில பள்ளப்பட்டி ஒடையில கொக்குமக்கு ஆகி போச்சு எனக்கு.
அந்த உச்சஸ்தாயி எந்த அளவிற்கு மிக அழகாக செல்வார் என்பதை இந்த இடத்தில் பாருங்கள்.
இத குத்தம்னு சொன்னா வந்திருக்கு.
இந்த பாடலில் மெயின் வாய்ஸ் ஷாகுல் ஹமீது. அதற்காக ஷாகுல் ஹமீதை பற்றி சில வரிகள் கூறினோம். பொறுமையுடன் கேட்டமைக்கு மிக்க நன்றி. இதில் TK கலா பாடியிருக்கின்றார். அத்துடன் அல்லாது இன்றைய இந்த வீடியோவின் நாயகி சுனந்தா அவர்கள் பாடியிருக்கின்றார். TK கலா போர்ஷன் எது என்று பார்ப்போம் பாருங்கள். அவரும் ஒரு மிகச்சிறந்த பாடகி. TK கலா அவர்கள் மிகச்சிறந்த பாடகி என்பதை நாம் சொல்லி தெரிவதல்ல. நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார். AR Rahman அவர்கள் இந்த மாதிரியான சிறந்த குரல்களை பயன்படுத்திக் கொள்வார் என்பதுதான் ஒரு சிறப்பு செய்தி.
ஐயங்குளம் கம்மாயில ஐயிர மீன் பிடிக்கையில ரெண்டு கால கண்டு என்ன புடிச்சு.
அந்த குரல் TK கலாவினுடைய குரல். அதே பாடலில் சுனந்தாவின் குரலை பாருங்கள்.
மஞ்சக்கிழங்கு கிடைக்கையில மாரப்பு தான் ஒதுங்கையில மல்லிகைப்பூ வாங்கி என்ன புடிச்ச.
இதுதான் சுனந்தாவினுடைய ஸ்டான்சா. இது போல அடுத்தடுத்த ஸ்டான்சாக்கள் சுனந்தா பாடியிருப்பார் அந்த பாடலில். அடுத்த பாடல் சுனந்தா பாடிய பாடல் இடையில் ஒரு படத்தை நாம் விட்டுவிட்டோம். அது மிக அற்புதமான ஒரு படம். அது என்ன படம் என்றால் என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு படம் இது. சுஹாசினியுடன் விஜயகாந்த் நடித்த படம் இது. இது ஜெயச்சந்திரனுடன் சுனந்தா பாடியிருப்பார். ஒரு அழகான பாடல் அது.
முடித்து பொட்டு வைத்த வட்ட நிலா.
ஜெயச்சந்திரன் பாடுவது அசப்பில் அப்படியே விஜயகாந்த் பாடுவது போலவே இருக்கும். இவருடைய வாய்ஸ் அப்படியே சூட் ஆகும் விஜயகாந்துக்கு. இதுல சுனந்தா பாடியிருப்பாங்க. சுனந்தாவோட பொசிஷன் கொஞ்சம் தான், அது பக்கத்திலே வரும்
புன்னகையில் பாட்டெழுதும் வண்ணப்புறா.
என்று சுனந்தா மிக அழகாக பாடியிருப்பார். இந்த பாடல் ஃபுல் வேர்ஷன் நீங்கள் கேட்டிங்கன்னா சூப்பர்பாக இருக்கும். இது 1989 வந்த படம் இது. ஆமாம், சென்ற பாடலுக்கும் முன்பே நான் பதிவிட்டு வந்திருக்க வேண்டும். அடுத்த பாடலுக்கு செல்வோம். சுனந்தா பாடிய அடுத்த பாடல் என்னவென்றால் 94ல ரிலீஸ் ஆன படம் செவ்வந்தி அப்படிங்கிற படம். சந்தன பாண்டியன், ஸ்ரீஜா அப்படிங்கிறவங்களாம் நடிச்சிருப்பாங்க. பாட்டு நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? இதில் 5 பாடல்கள் இந்த படத்தில், 2 பாடல்கள் ஹிட். அதிலும் குறிப்பாக ஜெயச்சந்திரனும் சுனந்தாவும் பாடிய இந்த பாடல் சூப்பர் ஹிட்.
பாடல்கள் மட்டும் அல்ல, ரீ ரெக்கார்டிங் கொன்றிருப்பார் மனுஷன் இளையராஜா. ஃபர்ஸ்ட் கிளாஸ் மியூசிக் இந்த படத்தில். அது மியூசிக் இசைக்காகவே இந்த படம் ஓடியது என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு படம் பெரிதாக பேசப்படாவிட்டாலும் பாடல்களுக்காக பேசப்பட்ட படம் இது.
செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே.
பி ஜெயச்சந்திரனின் கணீர் குரல், அதற்கு அழகு மேலும் அழகு சேர்த்திருப்பார் சுனந்தா.
மலை சாதி பொண்ணுக்கு மடல் வாழை கண்ணுக்கு.
சுனந்தா அவர்கள் புகழ் பெற்றார் என்றாலும் கூட இன்னும் அதிகமான ஒரு புகழடையாததற்கு காரணம் என்ன என்று உங்களுக்கு ஒரு கேள்வி வரும் இந்த பாடலையெல்லாம் கேட்டீர்களானால்.
கல்யாண மாலை கொண்டு வா வா மஞ்சள்.
அப்படி போகும் அந்த பாடல். மிக பிரமாதமான டியூன் அது. மிக அழகாக இசையமைத்திருப்பார் இளையராஜா. சுனந்தா அவர்கள் பாடிய அடுத்த பாடலை நாம் பார்ப்போம் நேயர்களே.
கண்டினியூ.
சரத்குமார், சுகன்யா, கவுண்டமணி இவங்கெல்லாம் நடிச்சு ஒரு ஓரளவு ஓடிய படம் இது. இல்லை தேவா மியூசிக் அது. இல்லை அந்த பாடல் சூப்பர் ஹிட். எஸ்பி பாலசுப்ரமணியமும் சுனந்தாவும் பாடிய பாடல் அது. திரைப்படம் மகாபிரபு 1996 வந்த படம் இது. திரைப்படம் அந்த அளவுக்கு பரிச்சயம் இல்லை என்றாலும் பாடல்கள் பரிச்சயம். தேவானுடைய மியூசிக் நல்லா இருக்கும் இந்த படத்தில். இந்த பாடலை பாடியது எஸ்பி பாலசுப்ரமணியமும் சுனந்தாவும் தான். இதை சொல்வதற்கு காரணம், சில பதிவுகளில் என்ன வருகின்றது என்றால் மனோவும் சொர்ணலதாவும் பாடிய பாடல் என்றெல்லாம் வருகின்றது. அல்ல, இது எஸ்பி பாலசுப்ரமணியமும் சுனந்தாவும் பாடிய பாடல்
சொல்லவா சொல்லவா ஒரு காதல் கதை
என்று எஸ்பிபி மிக அழகாக அந்த பாடலை துவங்க
சொந்தம் நீ அல்லவா உயிர் வாழும் வரை
என்று மிக அற்புதமாக எஸ்பிபிக்கு ஈடு கொடுத்து சுனந்தா பாடியிருப்பார். இந்த பாடல் பாடி முடித்த பிறகு எஸ்பிபி மிகவும் பாராட்டினார் என்று சுனந்தா ஒரு பேட்டியில் கூறியிருக்கின்றார். எஸ்பிபி மறைந்த பொழுது ஒரு பேட்டி அளித்திருந்தார். அப்பொழுது சுனந்தா அழுகுரலுடன் எஸ்பிபியுடன் தான் பாடிய பாடலையும் நினைவு கூர்ந்த பொழுது இதை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த பாடல் 96இல் வந்த பாடல் அது, அந்த மகாபிரபு என்கின்ற படம். அதற்கிடையில் அதற்கு முன்பே 94 மற்றும் 95 இந்த 2 ஆண்டுகளில் வீட்டில் விசேஷங்க அப்படிங்கிற ஒரு படத்தில் பாடியிருக்கின்றார். அதேபோல் காதலன் என்கின்ற படத்திலும் பாடியிருக்கின்றார். ஒரு ஸ்டான்சாஸ், ஒரு உள்ள ஒரு ஒரு ஃப்ரேசஸில் வர ஸ்டான்சாஸ் தான் வரும். இவர் மிக பிரமாதமாக பாடி ஹிட்டான அடுத்த படம் என்னவென்றால் சூப்பர் ஹிட் சாங் அது. அதை அவசியம் நாம் கேட்போம்.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டிப் பார்த்தது, சிறகை விரித்து பறப்போம்.
சூரிய வம்சம் விக்ரமன் டைரக்ஷனில் வந்த 97 ரிலீஸ் ஆன திரைப்படம் அது. சரத்குமார், ராதிகா, தேவயானி, பிரியாராமன் இவங்கெல்லாம் நடித்த படம். மணிவண்ணன்லாம் நடிச்சிருக்காங்க. நல்ல ஓடின படம், அழகாக ஓடிய படம், ரொம்ப சூப்பர் ஹிட்.
நம் உறவில் உலகை அளப்போம்.
சுனந்தா பாடிய இந்த பாடல் சூப்பர் ஹிட் அந்த படத்தில். அதுவும் மனோவுடன் சேர்ந்து பாடியிருப்பார். மனோவின் காம்பினேஷன் ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறப்போம்.
சுனந்தா அவர்களின் வீடியோவை நாம் இங்கு தொகுத்து வழங்கிய வீடியோவை நீங்கள் கண்டமைக்கு நன்றி. நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார். ஏதோ சுனந்தா என்றவுடன் ஏதோ ஒரு 5-6 பாடல்களை தான் பாடியிருப்பார் என்று நினைத்திருந்திருப்பீர்கள். இந்த வீடியோவை கண்டவுடன் உங்களுக்கு விளங்கி இருக்கும். மிகச்சிறந்த பாடகி. அனைத்து மியூசிக் டைரக்டர்ஸ்டையும் அவங்க பாடி இருந்தாலும் இளையராஜாவின் இசையில் தான் நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார் என்பது ஒரு முக்கிய செய்தி. சந்திப்போம் நேயர்களே, அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். உங்களுக்கு அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. உங்களுடைய மேலான கமெண்ட்ஸ் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.